Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் pottukadalai கார chutney எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பொட்டுக்கடலையில் ப்ரோட்டீன் சத்து அதிகம் இருக்குங்க. இந்த ப்ரோட்டீன் சத்து நிறைந்த இந்த chutney யை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் தக்காளி எதுவுமே சேர்க்காம நம்ம இன்றைக்கி இந்த pottukadalai கார chutney செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த chutney செய்கிறதுக்கு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகாய் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால நான் வந்து நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாயை வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், மிளகாய் வந்து நல்லா வறுப்பட்ட மணம் வரணும், ஆனால் மிளகாய் கருகிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிளகாய் வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இது கூட வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் செய்யக்கூடிய அளவு நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுங்க. பெரியவங்க நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போது வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதனோட தோல் எல்லாமே நல்லா நிறம் மாறி ஓரளவுக்கு செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த chutney க்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குறதே வந்து இந்த வெங்காயம் தான். அதனால் வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதும் இப்போது இது கூட வந்து அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. pottukadalai சேர்த்திட்டு ரொம்ப நேரம் வந்து வதக்கி விடக்கூடாது, டேஸ்ட் வந்து மாறிடும். ஒரு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வ வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பொட்டுக்கடலையும் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா ஆற விட்டுறலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. கூடவே கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு மிக்சி ஜார் கழுவி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த chutney வந்து ரொம்ப கெட்டியாக சாப்பிட்றதை விட இந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடும்போது இட்லி தோசை கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வரமிளகாய் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து இதில் கொட்டிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான pottukadalai கார chutney, ரொம்ப ரொம்ப டேஸ்டான chutney ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. இது இட்லி தோசை அப்பம் கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த chutney எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.